பிரஷாந்த் கிஷோர் பேசிய வீடியோ லீக். இனி ஒன்னும் பண்ண முடியாது. ஆதாரத்தோடு பத்திரிகையாளர் மணி செய்த தரமான சம்பவம். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக மீண்டும் வெற்றி பெற ஐஎன்டிஏ கூட்டணியிடம் இல்லாத ஒரு முக்கிய விஷயத்தை பிரஷாந்த் கிஷோர் பேசிய வீடியோவை நேரலையில் பத்திரிகையாளர் மணி பிளே செய்து பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளார். நடந்து முடிந்த ஐந்து மாநில தேர்தலில் மூன்று மாநிலங்களில் மாபெரும் வெற்றியை பதிவு செய்த பாஜக அடுத்து இப்போது தென் மாநிலங்களிலும் கவனத்தை செலுத்த தொடங்கி இருக்கு. அதுவும் புது வருடம் தொடங்கிய இரண்டாவது நாளே, அதாவது இந்த வருடத்தில் பிரதமர் மோடி கலந்து கொண்ட முதல் நிகழ்ச்சியே தமிழகத்தில்தான். தமிழ் குடும்பங்களே, மாணவ குடும்பங்களே என சென்டிமெண்டாக பேசும் பிரதமர் உலகத்தின் எந்த மொழிக்கு சென்றாலும் தமிழை பற்றி பேசாமல் இருக்க மாட்டேன் என்று ஆணித்தனமாக பதிவு செய்துவிட்டார். பத்தாத குறைக்கு அண்ணாமலை தமிழக மக்கள் மத்தியில் பெரும் எழுச்சியை ஏற்படுத்தி வருகிறார். இதெல்லாம் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் எதிரொலிக்குமா என்றால் திமுகவிற்கு எவ்வளவுதான் எதிர்ப்பு இருந்தாலும் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் கட்சிக்கு எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு மீண்டும் முப்பதுக்கும் மேற்பட்ட சீட் வாங்கிவிடுவார்கள். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் முற்றிலும் மாறுபட வாய்ப்பு இருக்கு என மூத்த பத்திரிகையாளர் மணி வெளிப்படையாவே சொல்லிவிட்டார். அது மட்டுமல்லாமல் பாஜகவை எதிர்க்க ஐஎன்டிஏ கூட்டணியிடம் எந்த ஒரு முக்கிய கொள்கையும் கிடையாது. இதை தேர்தல் கணிப்பாளர் பிரசாந்த் கிஷோர் சொல்லி இருக்கிறார் என்று அவர் சொன்ன முக்கிய நான்கு விஷயம் இதுதான். ஒன்று, பாஜகவிடம் சக்தி வாய்ந்த ஹிந்துத்துவா கொள்கை உள்ளது. அதிதீவிர தேசியவாதம் விஸ்வரூப குரு உள்ளது. நேரடியாக மக்கள் பயன்பெறும் வகையில் திட்டங்களை செயல்படுத்தி வருவது, கட்சி நிர்வாகம் செயல்படுத்தும் முறை, இதெல்லாம் பாஜகவிடம் மிக அருமையாக உள்ளது என பிரசாந்த் கிஷோர் சொல்லியதை வீடியோ பிளே செய்தே காட்டியுள்ளார் மூத்த பத்திரிகையாளர் மணி. பாஜக மீது மணி அவர்களுக்கு விருப்பம் இல்லை என்றாலும் பாஜக தான் மிகவும் ஸ்ட்ராங்கா இருக்கு என்பதனை பதிவு செய்துள்ளார். அது மட்டுமில்லாமல் ராமர் கோவில் திறப்பு விழா நடந்த பிறகு இன்னும் இந்துத்துவா கொள்கை மக்கள் மத்தியில் வரவேற்பை பெறும் என குறிப்பிட்டுள்ளார். அதேபோல் ஒவ்வொரு முறையும் பாஜக தலைவர் அண்ணாமலை பற்றி பேசும்போது அவரை யாரும் ஈஸியா கணக்கு போடாதீங்க, அப்படி அவரை ஈஸியா எடுத்துக்கொள்பவர்கள் அரசியல் அனுபவம் இல்லாதவர்களாக இருக்கலாம், அல்லது அவரை ஏற்றுக்கொள்ள முடியாமல் ஈஸியா எடுத்துக்கொள்வது போல் பேசலாம். ஆனால் அண்ணாமலை மிகவும் வித்தியாசமான அரசியல் அணுகுமுறையை கொண்டவர் என தொடர்ந்து பத்திரிகையாளர் மணி தெரிவித்து வருவது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாமல் பாஜகவை ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மைக்கு தமிழக மக்கள் தயாராகி வருகிறார்கள். முன்பெல்லாம் இருந்த எதிர்ப்பு இப்போது முழுவதும் மாறி பாஜகவை ஏற்றுக்கொள்ளும் அக்செப்டன்ஸ் மக்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ளது என்பதனை சுட்டிக்காட்டியுள்ளார் மணி. இதனால் பாஜக மீது எதிர்ப்பு அரசியல் கொண்ட கட்சிகள் அப்செட் ஆகி உள்ளதாகவும் அதை பற்றி தீவிரமாக ஆலோசனை செய்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க மக்களே? உங்களது கருத்துக்களை மறக்காம பதிவிடுங்க. நம்ம டிஎம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
பிஜேபி ஆளுகின்ற மாநிலங்களுக்கு மத்திய அரசு வந்த பிறகு புயலுக்கு எவ்வளவு கொடுத்திருக்கோம், பிஜேபி ஆளாத மாநிலங்களுக்கு மத்திய அரசு வந்த பிறகு எவ்வளவு கொடுத்திருக்கோம், அந்த டேட்டாவை நீங்க கம்பேர் பண்ணா தெரிஞ்சிடும் உங்களுக்கு எவ்வளவு கொடுத்திருக்கோம். வரும்போது பிளைட்ல ஒருத்தர் சொன்னார், நம்மளும் ஜோக்கு மாதிரி சொன்னார். திமுக காரங்க கேட்டாங்களாமா, எதுக்கு நான் நீங்க ஆட்சி பண்றீங்கன்னு. திமுக காரங்க சொன்னாங்களாமா, நாங்க ஆட்சி பண்றது பிஜேபி இருந்து நிதி வாங்கி கொடுக்கணும். அதுக்கு வேற சொன்னார், அவன் எதுக்கு நான் நிதி வாங்கி கொடுக்கணும், நீங்களே டைரக்டா நிதி வாங்கி கொடுத்துருங்க, பிஜேபி ஆட்சிக்கு வந்துருங்க. இப்ப தமிழக மக்கள் அதான் பேசுறாங்க. திமுக காரங்க சொல்றது எல்லாமே நாங்க எங்கனாலதான் பிஜேபி நிதி கொடுக்குதுன்னா, அதுக்கு மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு பேசாம பிஜேபி கவர்மெண்ட்டை கொண்டு வந்தா டைரக்டா அவங்களே நிதி வாங்கி கொடுத்துருவாங்க. நிதி வாங்கி கொடுக்கறதுக்கு திமுக அரசு வேண்டுமா? அதனால் இவர்களுடைய ஆர்கியூமெண்ட்டை மக்கள் பார்த்து சிரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்னுமே வேகம் காட்டாம, பாய்ச்சல் காட்டாம, தத்தளிக்கக்கூடிய மக்களுக்கு ஆறுதலா இல்லாம இவர்கள் செய்வது அனைத்துமே மத்திய அரசின் மீது பழி சுமத்தி தேவையில்லாத வாய்ச்சண்டைக்கும் வம்பு சண்டைக்கும் இழுக்கிறாங்க.